கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ரோபூ மழலை கதைகள். இந்த புத்தகத்தை எழுதினவங்க விழியன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். சிறார் கதைகள் தொகுப்பான இந்த நூலில் மொத்தம் 13 கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம். கதை 2, துர்குர். பள்ளியிலேருந்து வீட்டுக்கு வந்தான் டர்புத். வீட்டில் அவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. வழக்கமாக வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க. அப்பா தான் முதல்ல வீட்டுக்கு வருவார். அது வர டர்புத் தனியாக தான் இருக்கணும். அவனோட பொழுதுபோக்கு புதுசாக வாங்கின மீன் தொட்டியில் மீன்களை பார்க்கறது, அதுக்கப்புறம் அந்த மீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது. அன்னைக்கு நேராக மீன் தொட்டிக்கு போனான். அப்போதான் அவன் அதை பார்த்தான். 2 மீன்கள் இருக்கிற தொட்டியில் ஒரே ஒரு மீன் தான் இருந்துச்சு. இன்னொரு மீனை காணலை. எங்கே போயிருக்கோன்னு யோசனை பண்ணிட்டே கை கால் கழுவுறதுக்காக உள்ளே போனான். அங்கே கட்டில்ல மீன் தூங்கிட்டு இருந்துச்சு. மீன் தொட்டியில் இருக்கிற மாதிரி இல்லை, அவனோட அப்பாவோட உயரத்துக்கு மீன் இருந்துச்சு. நல்லா கொரட்டை சத்தம் வேற கேட்டுச்சு. அந்த மீனுக்கு அவன் துர்ருன்னு பேர் வச்சிருந்தான். மீன் தொட்டியில இருந்த இன்னொரு மீனுக்கு குர்ருன்னு பேர் வச்சிருந்தான். துர்குர் துர்குர்னு விளையாடுறது தான் அவனோட வழக்கம். டர்புத்தோட காலடி சத்தம் கேட்டதும் துர் முழிச்சு பார்த்தது. வாங்க டர்புத், இன்னைக்கு என்ன படிச்சீங்க? நல்லா விளையாடுனீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. படுத்துட்டு இருந்த துர் எழுந்து கட்டில்ல உட்காந்துச்சு. டர்புத்துக்கு ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியல. துர், உனக்கு பேச வருமா? எப்படி இவ்வளோ பெருசா மாறின? எப்படி தண்ணி இல்லாம உயிர் வாழ முடியுது உன்னால அப்படின்னு கேட்டான். ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு, நீங்க காலையிலே மீன் தொட்டிக்கு பக்கத்துல ஒரு புத்தகம் வச்சிருந்தீங்கல்ல, அது மந்திர புத்தகம் போல. அதிலிருந்து ஒரு மந்திரக்கோல் வெளியே வந்துச்சு. எனக்கு தமிழ் பேச சொல்லி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ் படிக்கவும் கற்றுக் கொடுத்துச்சு. என்னது, உனக்கு தமிழ் படிக்க வருமா? ஓ, நல்லாவே படிப்பனே. அந்த மந்திர புத்தகத்துல இருந்து தான் நான் தண்ணி இல்லாமல் இருக்கிறது எப்படின்னு படித்தேன். என்னுடைய உருவத்தை இவ்வளோ பெருசாக மாத்துற வித்தையையும் அதுல இருந்து தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு துர். கை கால் கழுவிட்டு பக்கத்தில் உட்காந்தான் டர்புத். அவன் பக்கத்தில் சோஃபால வந்து உட்காந்துச்சு துர். அன்னைக்கு அவனுக்கு தமிழ் வீட்டு பாடத்தை சொல்லி கொடுத்துச்சு துர். அவனோட அப்பா வர்ற நேரம் ஆச்சு. துர் திரும்பவும் குட்டியாக மாறிடுச்சு. மீன் தொட்டியில போய் குதிச்சிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க. 2 பேரும் ரொம்ப சோர்வாக இருந்தாங்க. கொஞ்சம் களைப்பாறிய பிறகு டைரியில் தமிழ் வீட்டு பாடம் செய்ய எழுதியிருக்கு, வா எழுதலான்னு சொன்னாங்க அப்பா. நான் ஏற்கனவே முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னான் டர்புத். எப்படிடா உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு அப்பா கேட்டதுக்கு டர்புத் எந்த பதிலும் சொல்லலை. மறுநாள் காலையில் குர் பெரிய மீனா வெளியே வந்து உட்கார்ந்துருந்துச்சு. அன்னைக்கு அவனுக்கு அது கணக்கு பாடம் சொல்லி கொடுத்துச்சு. அன்னைக்கும் அவனோட அப்பாவுக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு. எப்படி யார் உதவியும் இல்லாம இவனால வீட்டு பாடத்தை பண்ண முடியுதுன்னு குழம்பி போனாரு. தினமும் ஏதாச்சும் ஒரு மீன் பெருசா வந்துடும். டர்புத் கூட விளையாடும், பாடம் சொல்லி கொடுக்கும். டர்புத் அன்னைக்கு பள்ளியில நடந்ததை, நண்பர்களோட பேசிக்கிட்டது எல்லாத்தையும், சண்டை போட்டது முதல் கொண்டு வழியில பார்த்த காட்சிகள் எல்லாத்தையும் துர்குர் யார்கிட்டையாச்சும் சொல்லுவான். ஒவ்வொரு நாளும் அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். யாராவது பெரியவங்க இருந்தா மந்திரம் பலிக்காது. அதனால மீன்கள் பெரியவங்க இருக்கும்போது வெளியே வரவும் உள்ள போகவும் செய்யாது. டர்புத்தோட அம்மாவும் அப்பாவும் டர்புத் கிட்ட நடக்கிற மாற்றங்களை பார்த்து அடிக்கடி பேசிக்கிட்டாங்க. என்ன செய்யலான்னு ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. கடைசியில் ஊரில் இருந்த தாத்தா பாட்டியை அவங்களோட வந்து இருக்கும்படி சொன்னாங்க. தாத்தா பாட்டி வந்ததும் டர்புத்திற்கு பேசுறதுக்கும் சொல்லி கொடுக்கவும் விளையாடவும் ஆள் கிடச்சிது. ஆனாலும் தினமும் துர்குர் மீன்களிடம் அவன் பேசாம இருக்கிறதே இல்லை. உங்களுக்கும் துர்குர் மாதிரி யாராவது நண்பர்கள் இருக்காங்களா ரகசியமா அப்படின்னா எங்ககிட்ட சொல்லுங்க. பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.